தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலமே இருக்கும் நிலையில் கூட்டணி தொடர்பாக திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தற்போது வரை திமுக கூட்டணி உறுதியாக இருக்கும் நிலையில் அதிமுகவோடு எந்த கட்சியும் தற்போது வரை தங்களது கூட்டணியை உறுதி செய்யவில்லை. ஆனால் அதிமுக தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமைக்கப்படும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து வருகிறார். எனவே தங்கள் கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகத்தை இழுக்க தொடர் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இதற்கு பிடி கொடுக்காத விஜய் தங்கள் தலைமையில் தான் கூட்டணி என தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதன் மூலம் தனது பலத்தை அறியவும் விஜய் முடிவு செய்துள்ளார். எனவே தமிழக வெற்றிக் கழகத்தை தவிர்த்து திமுகவிற்கு எதிராக உள்ள கட்சிகளை ஒன்று சேர்க்க எடப்பாடி பழனிசாமி திட்டம் தீட்டியிருக்கிறார். எனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்த அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணையும் எனவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு ஏற்றாற் போல எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என தெரிவித்து வந்தவர் தேர்தல் நேரத்தில் கூட்டணி தொடர்பாக முடிவு எடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். எனவே அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில CONGRESS உள்ளிட்ட கட்சிகளை ஒருங்கிணைத்து கூட்டணி அமைக்க திட்டம் வகுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை டெல்லிக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த திடீர் பயணம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேச்சு எழுந்துள்ளது. அதிமுக தரப்பில் கூறும்போது டெல்லியில் மூன்று மாடி கொண்ட அதிமுக அலுவலகம் திறக்கப்பட்டது. இந்த திறப்பு விழா காணொலி காட்சி மூலம்தான் நடத்தப்பட்டது. எனவே அந்த கட்டடத்தை பார்வையிட செல்வதாக கூறப்படுகிறது. மற்றொரு தரப்போ தமிழகத்தில் தொடரும் கொலை தொடர்பாகவும் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக குடியரசுத் தலைவரை சந்தித்து புகார் அளிக்க சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியல் விமர்சகர்களோ எடப்பாடியின் இந்த டெல்லி பயணம் பாஜக தலைவர்களை சந்திக்கும் திட்டம்தான் எனவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு காய் நகர்த்துவதாக இப்போதே டெல்லி சென்று அமித்ஷா, ஜே பி நட்டா ஆகியோரை சந்திக்க இருப்பதாக கூறப்படுவது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.